புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
பெரம்பலூர் அருகே போலீஸ் பாதுகாப்புடன் சென்னை புழல் சிறைக்கு கொண்டு செல்லப்பட்ட மதுரையை சேர்ந்த பிரபல ரவுடி வெள்ளைக்காளி மீது நாட்டு வெடிகுண்டுகள் வீசி நடந்த கொலை முயற்சியில் பாதுகாப்பிற்கு சென்ற காவலர்கள் காயமடைந்திருக்கும் அதிர வைக்கும் சம்பவத்தை பற்றி இப்போது பார்க்கலாம்.
பெரம்பலூர் அருகே கைதி வெள்ளைக்காளியை கொல்ல போலீசார் மீதே வெடிகுண்டு வீசிய பரபரப்பு சம்பவம் தமிழகத்தை அதிர வைத்துள்ளது. அதில் மாநகராட்சி மதுரை முன்னாள் மண்டல தலைவர்களான திமுகவை சேர்ந்த வி கே குருசாமி, அதிமுகவை சேர்ந்த ராஜபாண்டி குடும்பத்தினர் இடையே அரசியலுக்காக துவங்கிய இருபத்தி இரண்டு ஆண்டு கால பகையில் இரு தரப்பிலும் இதுவரை இருபத்தி இரண்டு பேர் கொலை செய்யப்பட்டனர். இந்த தொடர் கொலைகளில் ஒன்றாக மதுரையை சேர்ந்த கிளாமர் காளி கடந்த ஆண்டு தனக்கன்குளம் மொட்டமலை பகுதியில் வெள்ளைக்காளி கூட்டாளிகளால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் மதுரை மாவட்டம் காமராஜபுரம் கிராமத்தை சேர்ந்த பிரபல ரவுடி வெள்ளைக்காளி போலீசாரால் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் சிறையில் இருந்த சென்னை ஆயுதப்படை எஸ் ஐ ராமச்சந்திரன் தலைமையிலான போலீசார் வெள்ளைக்காளியை சில வழக்கு விசாரணைக்காக புதுக்கோட்டை, மதுரை நீதிமன்றத்தில் கடந்த இரண்டு நாட்களாக ஆஜர்படுத்திவிட்டு நேற்று முன்தினம் இரவு சென்னை அழைத்து வந்தனர். அப்போது இரவாகிவிட்டதால் பாதுகாப்பு காரணங்களுக்காக திண்டுக்கல் சிறையில் வெள்ளைக்காளியை அடைத்தனர். பின்னர் நேற்று காலை திண்டுக்கல் கிளை சிறையில் இருந்து சென்னை புழல் சிறைக்கு வெள்ளைக்காளியை போலீஸ் வேனில் அழைத்து வந்தனர். அப்போது நேற்று மதியம் சுமார் இரண்டு மணி அளவில் பெரம்பலூர் திருமாந்துறை சுங்கசாவடி அருகே வந்தபோது சாலையோரம் இருந்த ரிஷி என்ற ஹோட்டலில் வெள்ளைக்காளி மற்றும் போலீசார் வாகனத்தை நிறுத்திவிட்டு உணவருந்திக் கொண்டிருந்தனர். அப்போது இரண்டு கார்களில் வந்த பதினைந்து பேர் கொண்ட கும்பல் கண்ணிமைக்கும் நேரத்தில் வெள்ளைக்காளியை கொலை செய்யும் நோக்கில் ஆறு நாட்டு வெடிகுண்டுகளை அடுத்தடுத்து அவர்கள் மீது வீசியுள்ளனர். இந்த திடீர் போலீஸ் தாக்குதலில் போலீஸ் வேன் டிரைவரான தென்காசி மாவட்டம் புளியங்குடியை சேர்ந்த விக்னேஷ்குமாருக்கு இடது காலில் பலத்த காயம் ஏற்பட்டது. அப்போது எஸ் ஐ ராமச்சந்திரன் தன் துப்பாக்கியால் அந்த கும்பலை நோக்கி ஒன்பது ரவுண்டுகள் சுட்டதை அடுத்து அந்த கும்பல் அங்கிருந்து காரில் தப்பி ஓடியது.
கார்டு போயிட்டு இருந்த அந்த வெள்ளக்காளி என்ற ஆஹ், ஒரு ஆஹ், குற்றவாளி அவர் மேலே நிறைய வழக்குகள் இருக்குது. அதில் வந்து ஆயுதம் தாங்கிய போலீஸ் ஏற்கனவே இன்டெலிஜென்ஸ் அடிப்படையில் அவருக்கு தாக்குதலுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால ஆயுதம் தாங்கிய காவலர்கள் எஸ்ஐ தலைமையில் பாதுகாப்புக்கு போயிட்டு இருந்தாங்க. போகிற இடத்துல சாப்பிட்றதுக்கு இருந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டு வண்டியில் அடையாளம் தெரியாத நபர்கள் வந்து அந்த வெள்ளைக்காளியை அட்டாக் பண்ணுறதுக்காக நாட்டு வெடிகுண்டை வீசி ட்ரை பண்ணும்போது அந்த எஸ்கார்டு போலீஸ் ரொம்ப தைரியமாக பயப்படாமல் வந்து அந்த சம்பவத்தை தடுத்து எஸ்ஐ அவர் கையில் இருந்த துப்பாக்கியால் வந்து அக்யூஸ்டுகளை நோக்கி சுட்டிருக்கிறாரு. போலீஸ் சுட்ட உடனே எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க. இப்போ அவங்கள தேடுறதுக்காக அஞ்சு தனிப்படைகள் நம்ம போட்டிருக்கிறோம்.
மேலும் இந்த தாக்குதலில் ஆயுதப்படை போலீசாரான மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியை சேர்ந்த மருதுபாண்டி என்பவருக்கும் காயம் ஏற்பட்ட நிலையில் இருவரும் மீட்கப்பட்டு பெரம்பலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இதனை அடுத்து திருச்சி மத்திய மண்டல ஐஜி பாலகிருஷ்ணன், பெரம்பலூர் எஸ்பி அனிதா ஆகியோர் சம்பவ இடத்தை பார்வையிட்டனர். இதனையடுத்து அவர்கள் தப்பி சென்றனர். கடலூர் மாவட்டம் எழுத்தூர் அருகே மீட்கப்பட்ட நிலையில் காரிலிருந்து வீச்சரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களை பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை தீவிரமாக தேடி வருகின்றனர்.
பின்னாடியே எப்போ போனாலும் போலீஸ் பின்னாடியே தான் போவாங்க, பின்னாடியே தான் வருவாங்க. அவனை வெளியவே எடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் எல்லாருமே கூட பிறந்தவங்க எல்லாருமே பெட்டிஷன் அடிச்சிருக்கோம். வாய்தாக்கு கூட எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும், மற்றதுக்குள்ள எடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். அப்படின்னு அவனை இன்னைக்கு எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. எடுத்து கூட்டிகிட்டு வந்து இப்போ போகும்போது வெடிகுண்டு அடித்தாங்க, அதை அடித்தாங்க, இதை அடித்தாங்கன்ட்டு ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே எங்களுக்கு தெரிஞ்சு வர்றதுக்குள்ளே எதிர்பார்த்த வீட்டில் அவ்வளோ போலீஸை குமிச்சு வச்சுருக்காங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு என்ன சார் இருக்குது? அவங்களுக்கு எப்படி தெரியும் இவனை அங்கே அடிக்க போகிறாங்கன்னா? அவங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்களுக்கு எதுக்கு இவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குறாங்க? இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, டிவியில் ஓடிக்கிட்டு இருக்கான், காலியே வெடிபாம்பை வச்சு அடித்து அவன் தப்பிக்கிறதுக்காண்டி வழி பண்ணான்னு காலு உடச்சிருக்காங்க. ஓட முடியாது அவனால், மொட்டி இந்த மொட்டி இருக்காது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி உடச்சிட்டாங்க. உள்ளே இருக்கும்போது நூறு கேஸ் போட்டு தள்ளிட்டாங்க. அவங்க மேலே இருபது முப்பது கொலை கேஸ் இருக்குது. எங்கள் குரூப்பில் உள்ள எல்லாத்தையுமே கொண்டுட்டாங்க. இப்போ இவனை எலெக்ஷனுக்குள்ளே கொண்டுட்டா வேலை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி அவனை கொல்றதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணிட்டு இப்போ அவன் வீட்டில் பாதுகாப்பு போட்டு காலி கொ தப்பிச்சு போய் அவனை கொல்ல பார்த்தான்னு சொல்லி ஒரு டீமை ஒரு இதாக கிரியேட் பண்ணுறாங்க. இப்போ போலீஸுக்கு அடிபட்டிருக்கு, எங்கள் வக்கீல்கள் வந்தவங்க அவங்களுக்கு அடிபட்டிருக்கு, போலீஸு ஃபயரிங் பண்ணியிருக்காங்க. இது எப்படி சாதாரண கால் உடஞ்சவனால அவனால பண்ண முடியுமா? இப்போ எங்கன்னு கேட்டால் அங்கே வச்சிருக்கேன், இங்கே வச்சிருக்கேன், இங்கே வச்சிருக்கேங்கிறாங்க. அவனை பாதுகாப்பாக இப்போ கூட்டிகிட்டு போகணும்லாமா? அவனை வெளியே எடுக்க வேண்டிய அவசியமே இல்லையே. புதுக்கோட்டையில் சாதாரண அடிதடி கேஸுக்கு அவனை இப்போ வெளியே ஒரு அக்யூஸ்டுன்னு சொல்கிறாங்க, அவன் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்கிறாங்க. போலீஸ் பின்னாடி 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 பாதுகாப்புக்கு வர்றாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை சாதாரண கேஸுக்கு அவனை வெளியே எடுக்கணும்னு என்ன இருக்குது? வெளியே எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது திட்டமிட்ட சதி. எதிர்கட்சி கட்சி சேர்ந்துக்கிட்டு டிஎம்கே காரங்களோட சேர்ந்துக்கிட்டு எல்லாரும் சேர்ந்து செய்கிற சதி. அவனை கொல்ல பார்க்குறாங்க, எலெக்ஷனுக்குள்ளே முடிச்சு விட்டுருவான்னு பார்க்குறாங்க.
ஊடகங்க பத்திரிகை எங்களுக்கு நியாயத்தை வாங்கி கொடுங்க.
கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் சினிமா காட்சிகளைப் போல அரங்கேறிய இந்த தாக்குதல் சம்பவம் காவல்துறையினரையும் அப்பகுதி பொதுமக்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ள நிலையில் கைதி மீது வெடிகுண்டு வீசி கொல்ல முயன்று தப்பிச் சென்றவர்களை பிடிக்க ஐந்து தனிப்படைகள் முடுக்கிவிடப்பட்டிருப்பதால் நாட்டு வெடிகுண்டு வீசிய கும்பலை பற்றி தெரிய வரும் நிலையில் இந்த சம்பவம் காவல்துறையினர் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் யுவஸ்ரீ.